இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/6/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் ஒரு சூப்பராக வின்னிங் எடுத்துச்சு. அதே தான் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே வந்து சி போர்டில் மேட்ச் ஆகும். அதில் குறிப்பாக வந்து 6ஆம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகும், கட்டாயமாக மேட்ச் ஆகும், நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு கொடுத்துருந்தோம். அதே தான் நமக்கு வந்துச்சு. அதாவது 176 6ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் சொன்ன மாதிரியே தட்டி தூக்கியிருந்தோம். ஒரு சூப்பரான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆக போகுது, பி போர்டில் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நீங்கள் நம்ம சொல்கிறத நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு தெரியல. நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அது நான் கடைசியில் சொல்லிடுறேன் உங்களுக்கு, இந்த மாதிரி வைங்க இந்த மாதிரி வைங்கன்னு. அது மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு சிறப்பான வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி நம்ம நேற்று வந்து சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக நமக்கு இந்த ரெண்டே நம்பர் தான் சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் வந்து 2ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மெத்தடை தான் இன்றைக்கி கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக நமக்கு Karunya ப்ளஸ்லேருந்து நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், பெண்டிங் நம்பர் வைஸாக நமக்கு என்ன நம்பர் கொடுப்பாங்க, ஓல்டு ரிசல்ட்லேருந்து நமக்கு என்ன நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் பார்த்தரலாம். சரிங்களா? அதே மாதிரி 254. சரிங்களா? இது வந்து ஓல்டு ரிசல்ட், அதாவது போன மாதத்துலேருந்து இந்த வாரம் இந்த இப்போ அடிச்சிடுறா வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு போன மாதம் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்க இல்லையா 524, அந்த நம்பர்லேருந்து இன்றைக்கி நமக்கு லாஸ்ட்டாக கொடுத்தாங்க இல்லையா 542 520 42ன்னு போன வாரம் அது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதாவது 524 5ஆம் நம்பர் மேட்ச்சு. சரிங்களா? 510 10 மேட்ச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த ரிசல்ட்லேருந்து எதுவுமே எடுத்துட்டு வரல. அதுக்கு அடுத்த ரிசல்ட்டு 427ன்னு எடுத்தாங்க. அதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அடுத்தது வந்து 035ன்னு எடுத்து வந்தாங்க. அதுலேருந்து 5ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணி மறுபடியும் வந்து 578ன்னு எடுத்து வந்தாங்க. மறுபடியும் 5ஆம் நம்பர் ஃபாலோ பண்ணி 542ன்னு எடுத்து வந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ நமக்கு வந்தால் நாளைக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் 4ஆம் நம்பர் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 5ஆம் நம்பர் ஆல்ரெடி எனக்கு ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இதுலேருந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். The same time நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 605 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொண்டு வந்தாங்க. 176ங்கிற ரிசல்ட்டை கொண்டு வந்தாங்க. ட்ரா நம்பர் என்ன எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ன வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா 527. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ரிசல்ட் வந்து 542. சரிங்களா? இதை நம்ம வச்சு தான் கொண்டு வரோம். இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுலேருந்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கும், அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா?
அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஓவரால் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க வரும், என்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, இதுலேருந்து வந்து Karunya ப்ளஸில் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா இல்லை ஆட மாட்டாங்களா, அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 0, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 34 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 6. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 1, சி போர்டில் 24. ஓகேங்களா? அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதாவது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 26 24 ரெண்டு போர்டு இருக்குது. ஆனால் நம்ம கணக்கில் இல்லை. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கு ஒரு காரணம் இருக்குது சொல்கிறேன். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் 7. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 3. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 0. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 4, சி போர்டில் 4. அதே மாதிரி மூணாம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் 2. இதைத்தான் நமக்கு வருது. இதை வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் இருக்கிறத பார்ப்போம். ஆனால் பெண்டிங் நம்பர் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பர் இல்லாத நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஓவரால் வந்து Karunya plus பெண்டிங் நம்பர் எடுக்கத்தான் நமக்கு ரொம்ப சந்தோஷம். பட் பெண்டிங் நம்பர் கணக்கில் வரலையே, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எட்டாம் நம்பர் கணக்கில் வருது, ஆனால் அது பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. ஒரே ஒரு போர்டு சி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது 13 நாளாக. மற்றபடி பெண்டிங் தான், ஆனால் இருந்தாலும் 9 9 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னு கேட்டால் 2 3 போர்டுமே பெண்டிங்கில் இல்லை. ஆனால் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நேற்று வரைக்கும் ரொம்ப அதிகமாக பெண்டிங்கிலேருந்து ஆறாம் நம்பர், அதான் நம்ம நேற்று சி போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்து வந்துருச்சு இல்லையா? அதை விட நமக்கு ஆறாம் நம்பர் முடிஞ்சுது சாப்டர். இந்த மாதத்தில் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பரே கிடையாது. இப்போ அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 34 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 26 24ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிறது ஹையஸ்டான நம்பராக இருக்குது. இதை தாண்டி 27 நாளாக ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அது இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்துடும், அதையும் நீங்கள் பார்த்துருவோங்க. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோக்கான வாய்ப்புகள் மேபி கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நம்பர் கொடுக்குறீங்கன்னா அப்படி தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நேற்று அப்படி தான் சொன்னேன். நேற்று வந்து 3 நாளாக நான் ஆறாம் நம்பர் கொடுத்துட்டே வந்தேன். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், 3 நாளுமே ஆறாம் நம்பர் வச்சுட்டே தான் இருந்தாங்க தவிர வைக்கவே இல்லை, வைக்காமல் எடுக்கவே இல்லை. 3 நாளுமே சரியாக ஆறாம் நம்பர் வச்சுட்டே வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம், ஆறாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். வரும் கட்டாயமாக. ரெண்டாம் நம்பர் எனக்கு நம்ம சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ட்ரை பண்ணி பார்க்குறவங்க யாராவது பார்க்கலாம். ரெண்டாம் நம்பர் மறுபடியும் நேற்று ரெண்டாம் நம்பர் வரல, இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பராக அந்த இடத்துல வரணும், அதுவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம ஓப்பனாக சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 586, அதே மாதிரி 862, 317, 586, அதே மாதிரி 0 31, 586, 627, 317, 586, 317, அதே மாதிரி 586. இதுதான் வந்து நமக்கு வருது பேசிக்காக. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் எடுத்து கொடுங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம எல்லோரும் கொடுக்குற நம்பரும் நமக்கு டக்குன்னு வந்துட போகிறது இல்லை இல்லையா? நம்ம கொடுக்குறதுல நமக்கு கணக்கில் வர நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம வந்து டேரெக்டாக போய் இன்றைக்கி நாளைக்கு 3 மணிக்கு என்ன வரப்போகுதுன்னு டைம் மிஷின் வச்சு பார்க்க போகிறது கிடையாது இல்லையா? நமக்கு கணக்கில் வருது, ட்ரையல் நம்பர் இந்த மாதிரி வருது, இந்த கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி ஆடுவாங்க, அது போக இந்த ட்ரையல் நம்பர் இந்த மாதிரி அடித்தாங்கன்னா எந்த மாதிரி நம்பர்கள் வரும், ரிசல்ட் இந்த மாதிரி வந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, ட்ரா நம்பர் இந்த மாதிரி வந்தால் என்ன மாதிரி ஆடுவாங்க, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்லேருந்து எந்த நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பெண்டிங் நம்பர்லேருந்து இன்றைக்கி என்ன சான்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் கொடுக்குறோம். ரேண்டமாக நம்ம கொடுக்குறதே கிடையாது. அதனால் கட்டாயமாக மேட்ச் ஆகும், நீங்கள் நம்பி ப்ளே பண்ணலாம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 58, 86, 82, 17, 56, 57, 03, 31, 62, 27, 31, 16, 58, 86, 37, 86 இது மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். 86 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் ரெண்டு ரெண்டு வாட்டி எழுதுறோம். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதான்னு எடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 176, சரிங்களா? இப்போ தான் நம்ம மெயின் மேட்ருக்கே வரோம், சரிங்களா? இப்போ இந்த 176இல் எனக்கு சி போர்டில் வந்து 2 நம்பர் நம்ம இப்படி எழுதிருவோமே, இப்படி கொடுத்துருவோமே, 5 5 5, ஓகேங்களா? அந்த மாதிரி செட் ஆகுது. 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி 8 8, சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இப்படி வருது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் 6 6 6, அதே மாதிரி 2ஆம் நம்பர் 2 2 2, சரிங்களா? இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு நான் எப்படி கொடுக்குறேன்னு? அதாவது 6ஆம் நம்பருக்கும் இப்போ நம்ம ஆல் போர்டு கொடுக்க போகுது, 6ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வரும், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரும். இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு எனக்கு 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி சி போர்டு 8ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏ போர்டில் கொஞ்சம் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அதே சேம் டைம் வந்து 1க்கு 8 அப்படிங்கிற நம்பரும் அந்த இடத்துல மேட்ச் ஆகும். அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் வைக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில காரணங்களுக்காக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கன்னா மேக்ஸிமம் வந்து காரோனியா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த 5ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா 5 2ங்கிற நம்பர் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். 4ஆம் நம்பர் எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். எனக்கு 4ஆம் நம்பர் கிடைக்கல, அதுக்கு பதிலாக 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் என்னோட கருத்தாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். கொண்டு வராமல் நம்ம சும்மா ரேண்டமாக வந்து கொடுக்கவே மாட்டோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் அது. பட் வராமல் போகுது ஒவ்வொரு டைமுக்கு வந்து அது ஏதோ ஒரு காரணங்களாக வராமல் போகுது.
இல்லை நம்ம கொடுக்குற நம்பர் வந்து ட்ரையல் நம்பர்லேயே வந்து விழுந்துடும். ஒவ்வொரு டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர்லேயே நம்ம கொடுத்த நம்பரு அப்படியே வந்து விழுந்துடும். அந்த மாதிரி டைமில் வந்து மிஸ் ஆகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு 50-50 சான்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி தான் எப்போயுமே கொடுப்போம் கண்டிப்பாக. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய இந்த 4 நம்பர் தான் கொடுக்குறேன். 4 நம்பரில் உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுது, உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக நமக்கு காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படியாவது ஒரு வித்தியாசமான நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் அதே மெத்தடை நம்ம யோசிச்சு தான் நம்ம வித்தியாசமான நம்பரும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.